ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோ இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்கலாட்டா ப்ரொமோவை பார்த்து எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம விஜய் பண்ணுற குறும்புத்தனத்தை பார்த்துட்டு காவேரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கத்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. காவேரியோட அம்மா என்னடி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டியெல்லாம் அங்கே தானே இருக்காங்க. அவங்களும் விஜய்கிட்ட பேசும்போது அவர் அவரோட ஸ்டைலில் நான் தான் முறமாம, நான் எல்லா சீரும் சேர்த்து எனக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா மாமாவும் மாமியும் அந்த வீட்டோட ஓனர் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு விஜய் இந்த வேலைலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. ஆக மொத்தத்தில் நம்ம எதிர்பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எமோஷனலாக முடிச்சிருந்தாங்க. தாத்தா வந்து ரொம்ப சூப்பராக பேசினார் காவேரி கிட்ட. காவேரியை கண் கலங்கி போய் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. விஜய் பற்றியும் சரி காவேரியை பற்றியும் ரொம்ப அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கான ப்ரொமோ பார்த்தோம்னா நம்ம விஜய் வேறு லெவலில் அப்படியே கொண்டாட்டம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். இப்போ காவேரியோட அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு கோவப்பட போகிறாங்களா இல்லை சமாதானம் ஆகுவாங்களா அப்படிங்கிறதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் எபிசோடில் தாத்தா வந்து விஜயை பற்றி அவன் ஒரு குழந்தை மாதிரிமா, அவனை புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதுனால காவேரியோட அம்மா பெருசாக எதுவும் கோவப்பட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது அதில் பார்த்தா விஜய், nivin, குமரன் மூணு பேரும் பார்த்தா டான்ஸ் போட்டுக்கிட்டுலாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் இப்போ விஜய் பார்த்து வச்சிருக்காரு. ஏன்னா ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாத்தையும் வர சொல்லிட்டாரு, எல்லா சீர்வரிசெல்லாம் எடுத்துகிட்டு வராரு, அப்படி தான் ப்ரொமோலையும் காட்டியிருக்காங்க. அப்படிங்கும்போது விஜய் வந்து பயங்கரமாக பார்த்தா கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் மாமா மாமி இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மாமாவும் மாமியும் வந்து காவேரியோட வீட்டில் பேசி சமாதானப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த ட்ராக்கை வந்து ரொம்ப தூரம் கொண்டு போக மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா அந்த பக்கத்து பார்த்தா வெண்ணிலா கொஞ்சம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்படிங்கிறனால அடுத்து பார்த்தா எமோஷனல் சீரியஸான ஸ்டோரியை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். எப்படி பார்த்தாலும் மகாநதியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே ஸ்டோரி பார்த்தா கொஞ்சம் ஆவரேஜான ஸ்டோரி தான். ஆனால் நம்ம விஜய் காவேரி ரொம்ப சந்தோஷமாக காட்டிகிட்டு இருக்காங்க, ஃபன் கலாட்டா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் பெருசாக எதுவும் ஸ்டோரி மூவ் ஆகல அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நிறைய பேர் இதை கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் tv யோட ப்ரொமோவில் போய் கீழே படித்து பார்த்தோம்னா கூட அதுதான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ விஜய் வந்து ஆரம்பிச்சிட்டார் அவரோட ஃபன் கலாட்டாவை. அடுத்த எபிசோட் வந்து இந்த வாரத்துக்கு ஃபுல்லுமே கொஞ்சம் சூப்பராக அந்த மாதிரி சந்தோஷமாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தாத்தா பா அதாவது தாத்தா பாட்டி இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்களா, அவங்க பேசுனதுனால கா காவேரியோட அம்மாவோட மனசு மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க அந்த மாதிரி ஒரு எமோஷனலோட தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் காவேரி தான் பாவம் மாட்டிக்கிட்டு இடையில என்ன பண்ணுறதுன்னு தெரியும், இவர் வேறு இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படிலாம் குறும்புத்தனம் பண்ணுறாரு, அதுக்கு காவேரியோட அம்மா என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து அது சம்மந்தமாக தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.